அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், குழந்தைகளை என்றும் நேசிப்பவரே, உம் பிறப்பில் மாசில்லா குழந்தைகள் உமக்காக தங்கள் இன்னுயிரை ஈந்ததை தங்களது பிறப்பின் சில காலங்களிலேயே உம் உயிர் காக்கப்பட தங்கள் உயிரை இழப்பதில் பெருமிதம் கொண்டனரே. நீர் என்றும் இந்த தியாகச் செயலை மறந்ததே இல்லை. இக்குழந்தைகள் தங்கள் உயிரை கொடுக்காமல் இருந்திருந்தால் என்னவா இருக்கும் என்றும் கூட யோசித்திருப்பீர். உம்மை மிகுந்த பாசத்தோடு குழந்தைகள் ஓடோடி வந்தார்கள். அவர்களை கனிவோடு கண்ணோக்கி பார்த்தீர். நீர் ஒரு பொழுதும் அவர்களை தொந்தரவாக பார்த்ததில்லை. அவர்களை பார்த்தவுடன் இரண்டு மகிழ்ச்சி கொண்டீர். மது சோர்வுகள், எதிர்ப்புகளை குறித்து மனம் தளர்ந்து போன நிலை, நெருக்கடியான சூழல் இவற்றையெல்லாம் நீர் மறந்து போனீர். புது பலம், புது மகிழ்ச்சி உமக்கு கிடைத்தது. உம் ஆசீர்வாதத்தின் கரம் என்றும் என் குழந்தைகள் மீது இருந்தது. என்றும் அவர்களை நீர் கண்ணோக்கி பாரும். நோயினால் வேதனைப்படுகிற குழந்தைகளுக்கு நல்ல சுகத்தை கொடுத்தருளும். நல்ல எதிர்காலம் கிடைக்கட்டும். ஞானத்தால், அறிவால், ஞாபக சக்தியால் நிரப்பும். அனாதையாய் இருக்கிற ஒவ்வொரு குழந்தைகளையும் அரவணைத்துக் கொள்ளும். அவர்கள் நல்ல எதிர்காலத்தை பிள்ளைகளுக்கு கொடுத்தருளும். குறைகளோடு இருக்கின்றவர்களை மாற்றி ஆசீர்வாதமான வாழ்வை தாரும்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.